மாற்றமேது? வறுமையும் பற்றாத வளமையும் அவரவர் வாழ்வினில் தந்தபோது வந்துன்னை பணிபவர் நெஞ்சினில் வந்திட வஞ்சகம் வெல்வதேது? சிறுகுடி நந்தனும் அருள் பெற உதவிய தெய்வமே நந்தி தேவா. சீரான வேந்தன் பட்டி வளர் அதிகார தெய்வமே தேவதேவா. மங்கள சடைமுடி மான்மழு ஆயுதம் மயங்கிடும் நீலகண்டம் மதயானை உரியானை இரு நான்கு தோள்களும் வளமான மேனி வடிவும் எங்கெங்கும் உமையோடு ஈசனார் தம்மையும் ஏற்றியே செல்லும் திறமும் இருவிழி அழகினிடை நடுவிழி தன்னோடு ஏறிடும் பார்வையாளர் அதிகார தெய்வமே தேவதேவா. உற்ற பகை தீர்ந்திட உறுதுணையானவன் ஒரு வழி காட்டும் தெய்வம் ஒரு முறை நெஞ்சிலே என் உடனருள் செய்யும் தெய்வம் கற்புகள் ஆணவம் தானெனும் இருமாப்பை தகர்த்திட வல்ல தெய்வம்
எண்ணினும் நயமோடு கேட்பவர்.
நயமான வாழ்வினை தான் பெற செய்யும் தெய்வம் பற்பல விதத்திலே அற்புதம் நிகழ்த்தியே பாரினை காக்கும் தெய்வம் பாவமும் வினைகளும் படர்துயர் யாவையும் பணியென நீக்கும் தெய்வம் சிற்சபை நாதனுடன் சிவகாமி மாதினிறை திருமேனி ஏந்தும் தெய்வம் சீரான வேந்தர் பட்டி வளர் அதிகார.